வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. 1983க்கு பிறகு உலகக்கோப்பை வாங்க முடியலையேன்னு கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லோருக்கும் உள்ளுக்குள்ளே ஒரு வேதனை இருந்துக்கிட்டே இருந்தது. 2011இல் ரசிகர்களின் வேதனையை போக்கினார் தோனி. அவரை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். இந்திய கிரிக்கெட்டில் பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் இருந்தாங்க. சச்சின் மாதிரி பெரிய பெரிய கிரிக்கெட் பிளேயரும் இருந்தும் இந்திய அணி பெரிய அளவில் வெற்றி பெற முடியலை. 2003 வேர்ல்டு கப்பில் ஃபைனலில் இந்தியா ஆஸ்திரேலியா மோதினாங்க. அப்போ எல்லோருமே இன்னொரு முறை இந்தியா வேர்ல்டு கப் வாங்கிடும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தப்போ ஆஸ்திரேலியா டீம் சூப்பராக விளையாடி வேர்ல்டு கப்பை வின் பண்ணிடுவாங்க. அப்போது இந்தியா தோற்றதுனால எல்லா ரசிகர்களும் சோகத்தின் எல்லைக்கே போயிட்டாங்க. இந்திய கேப்டன் கங்குலி அப்போ தான் முடிவு பண்ணார், இளம் வீரர்களை இந்திய டீமுக்குள் கொண்டு வரணும்னு. கங்குலியால் கொண்டு வரப்பட்டவர்கள் தான் யுவராஜ் சிங், ஜாகிர் கான், முகமது கைஃப், ஹர்பஜன் சிங் மற்றும் மகேந்திர சிங் தோனி போன்ற இளம் வீரர்களை இந்திய கிரிக்கெட் அணியில் சேர்த்தார் சௌரவ் கங்குலி. 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி தோனி பங்களாதேஷ்க்கு எதிராக முதல் ஒன் டே மேட்ச் ஆடுறாரு. ஆனால் டக் அவுட் ஆகிட்டார். அடுத்த மேட்சும் சரியாக ஆடலை. இந்த மாதிரி ஆளையெல்லாம் எதுக்கு எடுக்கிறாங்கன்னு கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்தில் தோனி சரியாக ஆடலைனாலும் கங்குலிக்கு தோனி மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை போகலை. பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடும் போட்டியில் தோனிக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்குறாரு. விசாகப்பட்டினத்தில் நடந்த போட்டியில் சச்சின் டெண்டுல்கர் 8 பாலுக்கு 2 ரன் எடுத்து அவுட் ஆகி போகிறார். சச்சின் அவுட் ஆன பிறகு ரசிகர் எல்லாம் சோகமாயிடுறாங்க. அப்பெல்லாம் சச்சின் தான் நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தவர். அவரே சரியாக ஆடலை, இப்படி எப்படி ஜெயிக்க போகிறாங்கன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரசிகர்கள். விசாகப்பட்டினத்தில் பாகிஸ்தானுக்கு எதிராக ஆடிய ஆட்டத்தில் அதிரடியாக ஆடி வேக பந்து வீச்சாளர்கள் வீசிய பந்துக்களை எல்லாம் நாலா பக்கமும் சுழட்டி சுழட்டி அடித்தார் தோனி. அன்னைக்கு அவர் எடுத்த ரன் 148 ரன் எடுத்தார். அடுத்தது தோனி ஸ்ரீலங்காவுக்கு எதிராக விளையாடி 193 ரன் எடுக்கிறாரு. இந்த மேட்சுக்கு அப்புறம் இவருடைய புகழ் உலகம் முழுக்க பரவுது. இவரை பற்றி எல்லோருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது 2007ஆம் ஆண்டு உலகக்கோப்பை வந்தது. 2007ஆம் ஆண்டிற்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா டீம் பங்களாதேஷ் கிட்ட தோற்று போயிடுறாங்க. இந்திய கிரிக்கெட் அணி முதல் சுற்றிலேயே வெளியேறிடுறாங்க. இந்திய கிரிக்கெட் ரசிகர் கோபத்தின் எல்லைக்கே போயிடுறாங்க. பல கிரிக்கெட் பிளேயர்களோட உருவ பொம்மை எரிக்கிறாங்க. தோனி புது வீடு கட்டிக்கிட்டு இருந்தார், அவர் வீட்டையும் இடிக்கிறாங்க. அதே ஆண்டில் 2020 உலகக்கோப்பை வந்தது. தோனி தலைமையிலான கிரிக்கெட் அணி விளையாட போகிறாங்க. ஃபைனலில் பாகிஸ்தானை வீழ்த்தி தோனி தலைமையிலான இந்திய கிரிக்கெட் அணி ஜெயிச்சிட்டு வராங்க. இந்த வெற்றியின் மூலமாக ரசிகர்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்து விட்டார் தோனி. 1983க்கு பிறகு வேர்ல்டு கப் எப்போ வாங்குவாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்கு 2011ஆம் ஆண்டு வேர்ல்டு கப் ஃபைனலில் ஸ்ரீலங்காவிற்கு எதிராக விளையாடி வெற்றி பெற்று ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தார் திரு மகேந்தர் சிங் தோனி அவர்கள். அவருடைய வெற்றிக்கு காரணம் உழைப்பு, விடாமுயற்சி, பொறுமை, வெற்றி தோல்வியை சமமாக பார்ப்பது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.